ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பிஎம் கிசான் சம்மான் நிதி திட்டத்தோட இருபத்தி ஆறாவது தவணை வெளியீடு குறித்து அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். நாட்டிலுள்ள விவசாயிகளுக்கு மத்திய மாநில அரசுகள் உதவித்தொகை திட்டங்கள், மானியத் தொகை உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி வருகிறது. அதில் முக்கியத்துவம் வாய்ந்த திட்டம்தான் மத்திய அரசின் பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டம். நாட்டிலுள்ள அனைத்து சிறு குறு விவசாயிகளின் குடும்பங்களுக்கும் அவர்களின் நிதி தேவையை பூர்த்தி செய்வதற்கான வருமான ஆதரவை வழங்கும் நோக்கில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச வருமான ஆதரவாக ஆண்டுக்கு ஆறாயிரம் நிதியுதவி அளிக்கப்படுகிறது. இவை ஒவ்வொரு வருடமும் ரெண்டாயிரம் என பிரிக்கப்பட்டு மூன்று தவணைகளாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பிஎம் கிசான் உள்ளிட்ட திட்டங்களில் விவசாயிகள் தங்கள் பயன்களை பெற விவசாயிகள் தனித்துவ அடையாள எண் வைத்திருப்பது அவசியம் என்பதை மத்திய அரசு வலியுறுத்தி வருகிறது. ஒவ்வொரு விவசாயியும் ஒரே எண் மூலம் அனைத்து அரசு துறைகளின் நலத்திட்டங்களும் இணைக்கும் மைய பதிவு முறை ஆகும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் வேளாண் துறை, தோட்டக்கலைத்துறை மற்றும் வேளாண் வணிகம் மற்றும் வேளாண் விற்பனைத்துறை அலுவலர்களால் தனித்துவ அடையாள எண் பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் பொது சேவை மையங்கள் மூலமாகவும் பதிவேற்றம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தனித்துவ அடையாள எண் பெற விவசாயிகள் பதிவு செய்யப்பட்ட பட்டா சிட்டா, ஆதார் அட்டை மற்றும் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட தொலைபேசி எண் ஆகியவற்றை வைத்து பதிவு செய்து கொள்ள வேண்டும். இந்த இருபத்தி ஓராவது தவணைத் தொகையானது நாளை வெள்ளிக்கிழமைக்குள் வழங்கப்படலாம் அல்லது நவம்பர் முதல் வாரத்தில் வழங்கப்படலாம் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது.